இனிய காலை வணக்கம் பாலா தம்பி. முகம் அழகக்கா அவர்களே, என் மனம் நிறைந்த வெள்ளிக்கிழமை காலை அன்பு வணக்கங்கள். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நான் 2 நாள் லைவ் வர மாட்டேன். எனக்கு 2 நாள் முழுவதும் இரவு 2 மணி வரை வேலை இருக்கும். அப்படியா தம்பி? ஓகே, பரவாயில்லை தம்பி. வேலையை நல்லபடியாக பண்ணுங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. நன்றி தம்பி. சாப்பிட்டீங்களா தம்பி? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது சிஸ்டம் ப்ராப்ளம், பேக் எடுத்தால் வரமாட்டேங்குது.
சரிங்க அக்கா, மிக்க மகிழ்ச்சி. ஏன் லோடிங் ஆகிறது? விளையாட்டு வரவில்லை அக்கா. ஆமாம், நானும் ட்ரை பண்ணுறேன். பேக் எடுத்து பார்க்குறேன், பேக்கும் வரல. நமக்கு இந்த சேனலில் வந்து இது ஃபஸ்ட்டு லைவு. ஆனால் ஃபஸ்ட்டு லைவு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது. தெரியல என்னாச்சுன்னு. அது ஸ்டக்காக இருக்குது, ஒர்க் ஆகலை தம்பி. நான் இதை கட் பண்ணிவிட்டு அடுத்த லைவ் நான் போடுறேன் தம்பி. ஓ, வந்தாச்சு வந்தாச்சு அப்பா. வரோம். எப்படி வந்துடுச்சு. சாரி அக்கா, நான் வரும்போது அதை பார்க்காமல் வந்து விட்டேன். புது சேனல் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்து. நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி பாலா தம்பி, ரொம்ப நன்றி. முட்டை முட்டை என்பது மிகவும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ப்ராப்ளம். ஓகே, நான் சாப்பிட்டேன் சாதம், கத்திரிக்காய் குழம்பு. நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள் அக்கா? நான் தோசை சாம்பார் சாப்பிட்டேன் பாலா தம்பி. கடிதம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். பாலா தம்பி, நான் இதை கேட்கணுன்னே நினச்சேன். ஆனால் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் கேட்கல. இப்போ கேட்குறேன். 3 வேளையுமே நீங்கள் சாப்பாடு தான், சோறு தான் சாப்பிடுவீங்களா பாலா தம்பி? காலையில், மத்தியானம், நைட்டு 3 நேரம் சோறு தான் சாப்பிடுவீங்களா பாலா தம்பி?
கல்வி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு செல்லலாம் நேராக. மக்களே, பார்க்குற நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் எல்லோருமே விடுகதைக்கு பதில் சொல்லலாம். அப்படி இல்லை அக்கா, 2 நேரம் சாதம், இரவு மட்டும் தோசை ரவை அந்த மாதிரி சாப்பிடுவோம். ஓ அப்படியா? ஓகே பாலா தம்பி, சூப்பர் சூப்பர் பாலா தம்பி. முருங்கை மரம். ஆமாம், முருங்கை மரம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் மக்களே, நீங்கள் எல்லோருமே உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம். சரிங்க அக்கா, மிக்க மகிழ்ச்சி. கணேஷ் பாபு பிரதர் வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம். லைக் போட்டு விட்டேன் அன்பு தங்கையே, வாழ்த்துக்கள். தாராபுரம் கணேஷ் பாபு பாலமுருகன் வணக்கம். நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி கணேஷ் பாபு பிரதர். உப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு செல்லலாம் நேராக. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? வாருங்கள் கணேஷ் அண்ணா, இனிய வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? நம்ம பழைய சேனல் என்ன ஆச்சு அக்கா அவர்களே? நம் பழைய சேனல் அப்படியே தான் இருக்குது, அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு இதில் இது வரைக்கும் இந்த ஐடியில் நான் லைவ் போட்டதில்லை, அதனால் ஃபஸ்ட் டைம் இப்போது நான் போட்டிருக்கேன் தம்பி. கத்தரிக்காய். கத்தரிக்காய் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு செல்லலாம் நேராக. இப்போதுதான் வந்தேன் பாலமுருகன். சரிங்க கணேஷ் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. வந்ததும் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க கணேஷ் பாபு பிரதர், அது இன்னும் மகிழ்ச்சி.
வெயிலில் மலரும், காற்றில் உலரும், அது என்ன? பாலா தம்பி, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க பாலா தம்பி? சரிங்க அக்கா, மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனல் மென்மேலும் போகும், என்னுடைய அன்பான ஒத்துழைப்பு இருக்கும். பாலா தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. வியர்வை. வியர்வை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி. பரந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் சடை, அது என்ன? ஆலமரம். ஆமாம், ஆலமரம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. பாலமுருகன், எங்கள் ஊருக்கு பக்கம்தான் அன்பு தங்கையே. அப்படியா? Okay okay. என்ன ஒர்க் பண்றீங்க பாலா தம்பி? சட்டை. ஆமாம், சட்டை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு செல்லலாம் நேராக. மக்களே, பார்க்குறேன் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மக்களே, உங்களுடைய ஆதரவை அள்ளித்தாருங்கள். இலை இல்லை, பூ இல்லை, கொடி உண்டு, அது என்ன? இலை இல்லை, பூ இல்லை, கொடி உண்டு, அது என்ன? கைரேகையா? கைரேகை. ஆமாம், கைரேகை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. 6 எழுத்துள்ள ஓர் உலோக பெயர், அதன் கடை 3 எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு கொடிய பிராணி, அது என்ன?
பாலமுருகன் இப்போது சொல்ல வேண்டும். வேலை, பணி, வேலை என்றால் நேரம். வேலை, பணி, வேலை என்றால் நேரம். ஆனால் தம்பி சொல்லவே இல்லையே, என்ன ஆச்சு பாலா தம்பி? துத்தநாகம். துத்தநாகம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக. என்னுடைய கமெண்டு ரிப்ளை பண்ணலை அக்கா. அப்படியா? எந்த கமெண்டு? நான் உங்களிடம் முதல் முறை பேசும்போது என்னுடைய வேலை பற்றி சொன்னேன், அதற்குள் மறந்து விட்டீர்கள் போங்க அக்கா. ஆமாம், முதல் முறை பேசும்போது. பாலா தம்பி, ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ ஃபஸ்ட் டைம் நமக்கு ஒருத்தர்கிட்ட பேசும்போது இவங்க நம்ம கடைசி வரைக்கும் தொடர்ந்து நம்ம இதில் பயணிக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ புதுசாக வரவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் நமக்கு கேட்கும், எந்த ஊர், என்ன பேர் அப்படின்னு. ஆனால் எல்லாமே நம்ம மனசில் நிற்கிறது கிடையாது. அது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பேசும்போது சொல்லியிருக்கீங்க, நான் மறந்துட்டேன் பாலா தம்பி. இப்போ நான் கேட்குறேன், சொல்லுங்கள் பாலா தம்பி, என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு. நம் குழுக்களை அனைவரும் வாருங்கள். தாராபுரம் கணேஷ் பாபு. இந்த டைமில் வர்றது கஷ்டம்தான். ஆனால் எல்லோரும் வேலையில் இருப்பாங்கல்ல, அதனால். முட்டை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மைதான் அக்கா. நான் ரெஸ்டாரண்ட் பில் போட்டு கொண்டு இருக்கின்றேன். ஓகே பாலா தம்பி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி. இளநீர். ஆமாம், இளநீர் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இதோ உங்களுக்காக மக்களை பார்க்குறேன். நீங்கள் அனைவருமே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் தாராளமாக. பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வினா இல்லாத ஒரு விடை, அது என்ன விடை? பணிவிடை. பார்ப்போமா சரியா என்று?
பணிவிடை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. சரிங்க அக்கா, இனி மறக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப எப்போ வந்து உங்க கேட்டாலும் மறக்கக்கூடாது, சரியா அக்கா அவர்களே? இது மறக்காத தம்பி. நமக்கு தெரிஞ்சவங்க நான் இந்த வேலை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது மறக்காது. லோடிங் ஆகுது மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்கேயும் போகாதீங்க. பார்க்குறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லைவுக்கு ஒரு லைக் கொடுங்க மக்களே. கணேஷ் பாபு பிரதர் இருக்கீங்களா? நன்றி. தென்கிழக்கு காற்றே தென்கிழக்கு காற்றே மெல்ல மெல்ல நடை போடு. தெரியல தம்பி, இதில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். லோடிங் ப்ளீஸ் வெயிட்டுன்னு வருது நமக்கு. இதில் லோடிங் ப்ளீஸ் வெயிட்டுன்னு வரும்போது ஒன்றும் பண்ணவும் முடியல. நெட்வொர்க் ப்ராப்ளம் கிடையாது இது. இன்னும் இந்த பாடல் வரவில்லை என்று நினைத்தேன், அதற்குள் பாடி விட்டீர்கள், சூப்பர். ஆமாம், நமக்கு சும்மா இருக்கும்போது பாட்டு வரும். அந்த பாட்டு வரும்போது இந்த பாட்டு தான் வாயில் வருது, வேற எதுவுமே வரல. அதுவும் லைவ்ல மட்டும்தான், வேற சும்மா நான் இந்த பாட்டு எனக்கு வாயில வராது. தென்கிழக்கு காற்றே லைவ்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வருது. நேற்று காணவில்லை பாலமுருகனை என்று அனைவரும் கேட்டார்கள், குறிப்பாக ரோஸ் சிஸ்டர். நானும் தான். ஆமாம் ஆமாம். பாலா தம்பிக்கு 2 மணி வரைக்கும் வேலை இருக்கிறதா, அதனால் தான் வர முடியவில்லையா?
Please wait, please wait. ஐயோ, ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியலையே. லைவ்ல தான் இப்படி ஆகுது. மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நமக்கு இதில் லைவ் போடுறோம். உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும் தேவை. அதனால் மக்களே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று இரவு வேலை போய்விட்டேன் கணேஷ் அண்ணா, அதனால் தான் வர முடியலை. இன்னும் 2 நாள் கழித்து தான் வர முடியும். ஓகே கணேஷ் பாபு பிரதர், இன்னும் பாலா தம்பி, இதில் என்னமோ நமக்கு என்ன சொல்ல ஸ்டக் ஆகி அப்படியே நிற்குது. லோடிங் ப்ளீஸ் வெயிட்டுன்னு சொல்லிட்டு போக போக தான் சரியாகும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த லைவ் இப்போ நான் முடிக்கலான்னு இருக்கேன். கணேஷ் பாபு பிரதர், பாலா தம்பி, இந்த சேனல் ஐடி பெயர் ஆப்பிள் அனுஷா அக்கா. ஆமாம், ஆப்பிள் அனுஷா இருந்ததை வந்து அனுஷா பில்டன் அப்படின்னு நான் மாற்றிட்டேன் பாலா தம்பி. அனுஷா பில்டன். நேற்று இரவு வேலை என்று சொல்ல வேண்டும். ஆம்பா, நேற்று இரவு வேலை போய்விட்டேன். வேலை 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 என்று சொல்ல வேண்டும். அதனால் தான் வர முடியவில்லை. 2 நாள் கழித்து தான். சரிங்க அக்கா, பேர் நல்லா இருக்கு, வாழ்க வளமுடன். நன்றி பாலா தம்பி. உங்களுக்கு திருமணமாகிவிட்டதா பாலா தம்பி? சரிங்க கணேஷ் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி.
இன்னும் இல்லை அக்கா, இனிதான். ஓகே. ஓகே தம்பி. இதை முடிக்கவும் முடியல. அதுக்கா வந்துடுச்சு, வந்துடுச்சு. சரி, பாலா தம்பி, கணேஷ் பாபு பிரதர், ரொம்ப நன்றிங்க. நமக்கு இந்த லைவை இப்போ நமக்கு முடிப்போம். ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த அந்த சேனலில் போடலான்னு இருக்கேன். இதில் இப்போ ஸ்டக் ஆகிருக்குல்ல, இதில் தான் போடலான்னு இருந்தேன். இப்போ இதில் இப்படி இருக்கிறதுனால நான் அந்த சேனலில் நான் போடுதேன் லைவு. அதில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அக்கா, இந்த சேனல் லோடிங் ஆகிறது, பழைய சேனல் வாருங்கள். ஆமாம் பாலா தம்பி, அது தான் செய்ய போகின்றேன் பாலா தம்பி. நன்றி.